ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி மூன்றாம் பாசுரம். தன் நெஞ்சை பார்த்து உலக விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர்களின் சம்பந்தத்தை விலக்கி எம்பெருமானார் திருவடிகளில் சம்பந்தமுடையவர்கள் திருவடிகளில் என்னை சேர்த்த உபகாரத்துக்கு உன்னை வணங்குகிறேன் என்கிறார். பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பெய்பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி பொருவரும் சீர் ஆரியன் செம்மை ராமானுஜமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேரு உடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. மனமே, இதை அறிந்து கொண்டால் ராமானுஜனின் அடியவர்களுக்கு தொண்டு செய்யும் பேறு கிடைக்கும். உயர்ந்த குணத்தை உடைய நெஞ்சே, தாழ்ந்த பிரிவுகளாய் அகங்காரம் முதலிய தோஷங்களை உடையவர்களுடன் இருக்கும் தொடர்பை நீக்கி நல்ல சாஸ்திர ஞானம் உடையவர்களாய் அடியார்கள் தன்மைக்கேற்ப தன்னை அமைத்துக் கொள்ளும் நேர்மையை உடையவரான எம்பெருமானார் விஷயத்திலே பக்தி கொண்டிருக்கும் பெரிய பேற்றை பெற்றவர்களுடைய திருவடிகளில் என்னை சேர்த்தாய். இந்த பேருதவிக்கு நான் உன்னை வணங்கினேன்.